அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சங்கைக்குரிய முஃமினீன்களே, அல்லாஹ்வுடைய அருள்மறையிலே சொல்லப்பட்ட உயிரினங்கள் என்ற அடிப்படையிலே இன்றைய நாளில் வஹியின் வழிகாட்டலில் தன்னுடைய காரியங்களை ஆக்கிக் கொண்டிருக்கக்கூடிய தேனியை பற்றி அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்கிறான். குர்ஆனில் அது இடம்பெற்றிருக்கிறது என்பது மாத்திரமல்ல, தேனி என்ற பெயரால் அல்லாஹ் ஒரு தனி சூறாவையே தந்திருக்கிறான். அதன் பெயரால் நஹல் என்ற பெயரால், தேனியினுடைய பெயரால் ஒரு தனித்த சூரத்தே குர்ஆனில் அமைந்திருக்கிறது. அருமையானவர்களே, பொதுவாக நஹலத் என்று சொன்னாலே, நஹல் என்று சொன்னாலே அது நன்கொடை, அருள், பாக்கியம் என்று பொருள். எப்படி நமது உயிரினும் மேலான கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய ஒரு ஹதீஸிலே சொல்லி காட்டுவார்கள், மா நஹல வாலிதுன் வலதஹு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கக்கூடிய பாக்கியங்களிலேயே மிக உயர்ந்த பாக்கியம் என்ன தெரியுமா? அதபுன் ஹசன் என்று சொன்னார்கள். அழகான ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கிறார். பணத்தை சேர்த்து வைத்து செல்வதை விட, அவர்களுக்கு நண்பர்களை உண்டாக்கி வைத்து செல்வதை விட, அவர்களுக்கு உண்டான வசதியான காரியங்களை தேவைப்பட்டதெல்லாம் கேட்டது கொடுப்பதை விட, அவர்களை சிறந்த ஒழுக்கம் உள்ளவர்களாக ஆக்கி வைத்தார்கள் என்று சொன்னால் அதுதான் சிறந்த பெற்றோர் என்று சொன்னார்களே. அதுல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மா நஹல, அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய கொடைகளிலேயே மிக சிறந்ததுங்கிறதுக்கு நகலுங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாங்க. அதனால நகல் என்று சொன்னாலே அது அருட்கொடை, உபகாரம் என்ற அடி அத்தியத் என்று பொருள். அந்த அடிப்படையில் அல்லாஹு தாலா தேனி என்ற அந்த வார்த்தையினுடைய அர்த்தமே ஒரு அருட்கொடை தான். அதை பொறுத்தவரையில் அந்த வார்த்தையே ஒரு அத்தியத், ஒரு சன்மானம் என்று சொல்கிறார். அதனால் அல்லாஹு தாலா இந்த ஒரு சன்மானமாக நமக்கு இந்த தேனியை தந்திருக்கிறார். குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹு தாலா நஹல நஹல் என்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறார். அரபியிலே நஹல் என்பது பன்மை, நஹலத் என்பது ஒருமை. ஆனால் அல்லாஹு தாலா குர்ஆன் ஷரீஃபில் நஹலத்துன்னு சொல்லல. அது மாதிரி நம்ல் என்று சொன்னால் பன்மை, நம்லத் என்று சொன்னால் ஒருமை. அல்லாஹு தாலா நம்லத் என்று சொல்லவில்லை. எறும்புக்கும் கூட, எறும்பையும் தேனியையும் சொல்லும் பொழுது அது பன்மையான வார்த்தையை அல்லாஹு தாலா உபயோகப்படுத்துகிறான். அதை கொண்டு அல்லாஹ் சொல்ல வரக்கூடியதனுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், எப்பொழுதுமே அது சேர்ந்து வாழக்கூடிய, ஒரு இராணுவ கட்டுப்பாடோடு வாழக்கூடிய, ஒரு தலைமை தளத்திற்கு கட்டுப்பட்டு வாழக்கூடிய, கூட்டான வாழக்கூடிய ஒரு சிறந்த இனம் என்பதை அல்லாஹு தாலா அந்த பன்மையான வார்த்தையின் வழியாக நமக்கு உணர்த்தி காட்டுகிறான் என்று சொல்வார்கள். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வுன்னு சொல்லுவாங்க. கூட்டுறவே நாட்டு நாட்டு உயர்வா, கூட்டுறவே நாட்டுறவு என்ற அந்த பண்பாட்டை நமக்கு கற்றுத்தரக்கூடியதாக தேனி அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். அந்த அளவிற்குண்டான ஒரு கூட்டுறவாக செயல்படக்கூடிய ஒரு நிலைப்பாடு, ஒன்றுபட்டு செயல்படக்கூடிய ஒரு உன்னதமான தன்மை.
தேனியை பற்றி ஆய்வாளர்கள் அந்த அளவுக்கு ஆய்வு செய்கிறார்கள். அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஷரீஃபில் சொன்னா அதனுடைய வரலாற்றை அதை பற்றி ஆய்வு செய்தால் இன்னும் அவர்களுக்கு படிப்பினை இருக்குதுன்னு சொல்றான். உலகத்தில் எவ்வளவு ஆய்வுகள் தேனியை பற்றி வந்தாலும் சரி, அதற்கு மேலால் அதிலே பலவிதமான படிப்பினைகளும் சிந்தனைகளும் சிந்தனையாளர்களுக்கு புத்திமான்களுக்கு இருக்கு என்று அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய அளவிற்கு பலவிதமான நுட்பங்களை பலவிதமான வாழ்வியல் நடைமுறை அம்சங்களை கற்றுத்தரக்கூடியதாக தேனி இருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். அருமையானவர்களே, தேனியை பற்றி சொல்லும் பொழுது நம்முடைய சாலிஹீன்கள் குர்ஆன் ஷரீஃபினுடைய விரிவுரையாளர்கள் சொல்வார்கள், சாஹிபத்துல் வஹி என்று சொல்வார், வஹீக்கு சொந்தக்காரன் என்று சொல்வார். அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே வஹி என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறான். வஹி என்ற வார்த்தை இருக்கிறதே நபிமார்களுக்கு அல்லாஹ் தஆலா கொடுக்கக்கூடிய வார்த்தை, அல்லாஹுக்கும் அவர்களுக்கும் மாத்திரமுள்ள ரகசியம். அல்லாஹ் அந்த அடிப்படையிலே வஅவுஹா ரப்புக இலன் நஹல், நஹலுக்கு நாம் வஹி அறிவித்தோம் என்று சொல்கிறான் என்றால் அல்லாஹ் அதற்கு கொடுத்த அந்த கண்ணியத்தினுடைய நிலைப்பாட்டை சொல்கிறார். எனவே சாஹிபத்துல் வஹி, வஹியை பெற்ற ஒரு பாக்கியமான ஒரு பிராணி என்று அந்த தேனியை பற்றி சொல்வார்கள். அதிலேயும் கூட அல்லாஹு தஆலா வஅவுஹா ரப்புக இலன் நஹல், அந்த தேனீக்கு நாம் சொன்னோம், நீ உன்னுடைய கூடுகளை கட்ட வேண்டும், மரங்கள் மலைகளிலே கட்ட வேண்டும், மரங்களிலே கட்ட வேண்டும், உயர்ந்த கட்டிடங்களில் கட்ட வேண்டும் என்று நாம் சொன்னோம் என்று அல்லாஹ் சொன்னான். அந்த தேனி அந்த வார்த்தையை முழுமையா பின்பற்றுமா? முதல்ல அது தேனி கூடு கட்டக்கூடிய அந்த இடங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய இடம் எதுன்னு சொன்ன மலைகள் தானா. என்ன அல்லாஹ் குர்ஆன்ல முதல்ல மலையை சொல்லிட்டான், வஹீக்கு கட்டுப்படக்கூடியது அது. அதனாலே அது மலைகளில் தான் அதிகமாக கூடு கட்டும். இரண்டாவது தான் மரங்கள், மூன்றாவது தான் கட்டிடங்கள் என்று ரப்பினுடைய வஹியின் அந்த வார்த்தையை அதற்கு கட்டுப்படுவதிலே கூட அதனுடைய தர்த்தீபை அதனுடைய நடைமுறையை அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய காரியத்தை அப்படியே செயல்படுத்தி காட்டக்கூடியது தேனி என்று நமக்கு சொல்வார்கள். அருமையானவர்களே, குர்ஆன் ஷரீஃபினுடைய பல்வேறு இடங்களில் அல்லாஹ் தஆலா அதனுடைய உயர்வை சொல்லி காண்பிக்கிறான். தேனி இருக்கிறதே அது ஹைவானுன் ஃபஹீம், ஹைவானுன் கையிஸ், ஹைவானுன் து ஷஜாஆ, ஹைவானு மஅரிஃபத்தி ஃபுசூல் ஸனா, ஹைவான் அவுகாத்துல் மத்தர், ஹைவான் அத்தாஅத்தலி கபீரிஹி, தத்பீருல் முர்தாஇ வல் மஅக்கல் என்று அதை பற்றி நிறைய நமக்கு எழுதி காட்டுவார்கள். முதலாவது என்னன்னா ஹைவானுன் ஃபஹீம், நல்ல விளக்கமுள்ள ஒரு பிராணி அது. நல்ல விளக்கம் உள்ளது. தேனியை பொறுத்தவரையில நல்ல விளக்கம் உள்ளது என்பது மாத்திரமல்ல, கையை தூர நோக்கோடு செயல்படக்கூடியது, தூர நோக்கோடு செயல்படக்கூடியது. அதை பற்றி ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள், தூர நோக்கோடு செயல்படக்கூடியது. அதே போல் ரூசஜா, ரொம்ப வீரம் உள்ளது. தேனி இருக்கிறதே வீரம் உள்ளது. அதே போல் மஅரிஃபத்தி ஃபுசூலி ஸனா, காலங்களை அறியக்கூடிய தன்மை கொண்டது. என்ன காலங்கள் என்ன நிலைகள் இருக்கிறது வரப்போகிறது என்பதை பற்றி உண்டான அந்த அறியக்கூடிய தன்மை கொண்டது. அவுகாத்துல் மத்தர், மழையினுடைய நேரங்களை அறிந்திருக்கக்கூடிய விசேஷமான தன்மை கொண்டது. அத்தானத்திலே கபீரிஹி, பெரியவர்களுக்கு கட்டுப்படக்கூடிய, தன்னை விட வயதிலே மூத்ததற்கு கட்டுப்படக்கூடிய ஒரு பண்பை அந்த தேனியினுடைய வாழ்வை ஆய்வு செய்தவர்கள் சொல்கிறார்கள். அந்த பண்பு அதனிடத்தில் இருக்கிறது. அதே போல் தான் எதை சாப்பிட வேண்டும், எங்கே தன்னுடைய நிலைப்பாடுகள் இருக்கிறது என்பதையும் கூட திட்டமிட்டு செயல்படும். மாத்திரமல்ல, சுத்தத்தை பேணுவதில் தேனி உலகத்திற்கே முன்னுதாரணம் என்று சொல்கிறார். தன்னுடைய கூட்டை கூட அவ்வளவு சுத்தமா வச்சுக்கணும். அதிலே எந்த விதமான ஒரு சின்ன கழிவு, தேன்கூட்டை பற்றி பார்த்தவர்கள், அதை எடுத்து பார்த்தவர்கள் ஆச்சரியப்பட்டு போகிறார்கள். தேனியினுடைய அந்த கூடு இருக்கிறதே, அந்த கூட்டை பார்த்தவர்கள் ஆச்சரியப்பட்டு போகக்கூடிய அளவிற்குண்டான அந்த தேனியினுடைய அந்த கூடு அந்த அளவுக்கு அமைந்திருக்கிறது. தேனியை பொறுத்தவரையில் அதனுடைய அந்த கூடு இருக்கிறதே கிட்டத்தட்ட ஐயாயிரம் முதல் ஏழாயிரம் தேனி வாழலாமா. அதனுடைய கூட்டு குடும்பத்தினுடைய நிலைப்பாட்டை பாருங்கள். அது அருகோண வடிவிலே அமைத்திருக்கக்கூடிய அந்த கூடு இருக்கிறதே, அந்த தேன் கூட்டிலே ஐயாயிரம் தேனி முதல் ஏழாயிரம் தேனி வரை. அதிலேயும் யார் அவங்களுக்கு ஹாக்கிமோ கட்டுப்படக்கூடியவர், யாருக்கு கட்டுப்படணுமோ அவங்களுக்கு ஒரு தனி இடம் இருக்கும். அதுக்கு அடுத்து அவங்களுடைய அமீர்களுக்கு தனி இடம் இருக்கும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு தலைமைத்தனமானவர்களுக்கு தனி இடம் இருக்கும். அதுல அந்த அளவிற்கு அவங்களுக்கெல்லாம். ஆனா ராணி தேனியை பொறுத்தவரையில அங்க ஆட்சி பொம்பளை ஆட்சி தான். அங்க பொறுத்தவரையில அந்த பெண்களுடைய ஆட்சி தான் அங்கே உள்ள தேனியினுடைய நிலை என்று குர்ஆன் ஷரீஃபினுடைய சாலையும் கூட நமக்கு அப்படித்தான் சொல்லி காண்பிக்கிறது. அருமையான பெருமக்களே, தேனியை பொறுத்தவரையிலே பல உயர்ந்த அம்சங்கள். நமது உயிரின மேலான கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மஸலு பிலாலின் மஸலு நஹல். அதற்கு பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு உதாரணம் தேனீக்கு உதாரணம் சொன்னார். சுப்ஹானல்லாஹ். மஸலு பிலாலின் மஸலு நஹல், அதற்கு பிலால் இப்னு ரபாஹுக்கு உதாரணம் தேனீக்கு உதாரணம் சொன்னார். எந்த அடிப்படையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தேனீக்கு ஒப்பிட்டு சொன்னார் என்றால், தஅகுலுஹு மினல் ஹுலுபி வல் முர், தேனி பொறுத்தவரையிலே இனிப்பான பொருளையும் சாப்பிடும், கசப்பான பொருளையும் சாப்பிடும். ஆனால் மக்களுக்கு கொடுப்பது இனிப்பை மட்டும்தான் கொடுக்கும். அது சாப்பிடுவது கசப்பிலிருந்தும் இனிப்பிலிருந்தும் தனக்கு தேவையான உணவை அதை எடுத்துக்கொண்டாலும் கூட கொடுப்பது அது இனிப்பைத்தான் கொடுக்கும். அதற்கு பிலால் அவர்கள் பலவிதமான சிரமங்களை மக்களிடத்திலிருந்து அவர் பெற்றிருந்தாலும் மக்களுக்கு அவர் செய்வது சேவைதான், மக்களுக்கு அவர் கொடுப்பது உயர்வான தன்மைகளைத்தான் என்று அதற்கு செய்தனா பிலால் தான் அவர்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தேனீக்கு ஒப்பிட்டு சொன்ன ஒரு ஹதீஸ் இமாம் தபரானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். இன்னொரு ஹதீஸிலே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிலால் தான் மாத்திரமல்ல, உலகத்தில் மூமின்களுக்கே உதாரணம் தேனின்னு சொன்னார். ஒரு மூமின் இருக்கிறானே அது தேனீக்கு உதாரணமானவன் என்று சொன்னான். எந்த அடிப்படையில் சொன்னா, தேனி நல்லதைத்தான் சாப்பிடுவான், எந்த நஜீசானதையும் சாப்பிடாது. அது மாதிரி ஒரு மூமினும் ஹலாலைத்தான் சாப்பிடுவான். ஒரு மூமினை பொறுத்தவரையிலே அவனும் ஹலாலானதை சாப்பிடுவான். அதே போல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூமினுக்கு உதாரணம் சொன்னார். முஸ்னத் அஹ்மதுல ஒரு ஹதீஸ் வருது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு வஹி வரக்கூடிய வகைகள் எத்தனை? மிஸ்ல சல்சலத்தில் ஜரஸ், மணி ஓசையை போல் இருக்கும். அந்த வகையினுடைய வகைகள் எத்தனை என்பதை பற்றி எல்லாம் வருகின்ற பொழுது ஒரு வகை இப்படி இருக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மிஸ்ல தவியின் நகைல், தேனியினுடைய ரீங்காரம் போலன்னு சொன்னார். தேனியினுடைய ரீங்காரம் போல, அது ரீங்காரம் விடுற மாதிரி இருக்கும். ஆனா அதனுடைய நிலை இருக்கிறது, அதுதான் வகை வரக்கூடிய அணுகுமுறை. அது என்ன அர்த்தம்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு தெரியும். பழைய கால தந்தி கொடுப்பாங்களுக்கு இருக்குது அதெல்லாம்.
தந்தி கொடுப்பாங்க இல்லையா? அங்க போனா post tick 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 டிக்னு நமக்கு ஒரே டிக்கு தான் கேட்கும். ஆனா அதுக்கு என்ன அர்த்தங்கிறது எழுதுறவங்களுக்கு தெரியும். அது பாக்குறவங்களுக்கு நமக்கு வந்து ஒரு தந்தி வந்திருக்குன்னு கடந்து கொடுப்பாங்க. பழைய காலத்தோட செய்தி அதெல்லாம். தந்தி வந்திருக்குன்னு கூட கொடுப்பாங்க. ஆனா தந்தி வந்திருக்குன்னு அங்க என்ன வந்திருக்குன்னு பார்த்தா அங்க என்னதான் அடிச்சுட்டு இருக்கோம். அப்படிதானுங்க, இதா தப்பா இருந்தா சொல்லிருக்காங்க. டிக்கு டிக்குன்னு அடிக்கும். அதே மாதிரி இந்த தேனியினுடைய அந்த ஓசையை போல் வஹியினுடைய அந்த நிலை இருக்கும் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்தில் எத்தனையோ பிராணிகள் இருந்தாலும் கூட வஹிக்கு உதாரணமாக தேனியை சொன்னார். செய்தான். அது மாதிரி சொல்ல அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே சொன்னான். ரெண்டு விஷயத்தை அல்லாஹ் ஷிஃபான்னு சொன்னான். ஒன்னு குர்ஆன் ஃபீஹி ஷிஃபாஉ லின்னாஸ், மக்களுக்கு இதிலே தேன், தேனிலே அவர்களுக்கு மருத்துவ குணம் இருக்குதுன்னு சொன்னான். தேனை பொறுத்தவரையிலே அதை சொல்லும் பொழுது அதில் ஷிஃபா இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அலைக்கும் பி ஷிஃபாயின், உங்க மக்களே உங்களுக்கு நான் இரண்டு ஷிஃபாவை உங்களுக்கு வலியுறுத்துகிறேன். நோய் வந்தால் இரண்டு ஆரோக்கியத்தை தரக்கூடிய விஷயத்தை உங்களுக்கு சொல்கிறேன். அல் குர்ஆன் வல் அசல், ஒன்று குர்ஆனும் இன்னொன்று தேனும் என்று சொன்னார். நீங்கள் ஓதுங்கள், அல்லாஹ் அதை கொண்டு ஷிஃபாவை தருவான். அதே மாதிரி தேனை நீங்கள் பருகுங்கள், அதை பருக வேண்டிய முறையிலே அதை நீங்கள் பயன்படுத்துங்கள், அதை கொண்டு பூரணமான ஆஃபியத் உங்களுக்கு கிடைக்கும் என்பதை கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். சையதுனா அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா எப்பொழுதுமே அவங்கள்ட்ட தேன் இருக்குமா, எப்பவுமே தேன் வச்சிருப்பாங்க. யாராவது உடம்பு சரியில்லைன்னு சொன்னா உடனே ஒண்ணுமே செய்ய மாட்டாங்க, தேன் ஊத்தி அவங்களுக்கு என்ன செய்வாங்கன்னா அதை கொடுப்பாங்க. ஏன்னா அதுல ஷிஃபா இருக்குதுன்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லிட்டாங்கிறதுனால சையதுனா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் எப்பொழுதுமே தேனை உபயோகிப்பவர்களாக இருந்தார்கள். சையதுனா அவுஃப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா என்ற ஒரு சஹாபி, அவங்கள்ட்ட யாராவது உடம்பு சரியில்லைன்னு போனா அவங்க சொல்லுவாங்களா, அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஷரீஃபை பொறுத்தவரையிலே மூன்று காரியங்களை ரொம்ப பரக்கத்தானதுன்னு சொல்றான். ஒண்ணு தண்ணீர், அது மாதிரி இன்னொன்னு தேன், இன்னொன்னு ஜெய்தூன் அல்லாஹ் சொல்றான். அதனால கொஞ்சம் தண்ணி எடுப்பாங்களா, கொஞ்சம் தேனை எடுப்பாங்களா, ஜெய்தூனையும் கலந்து மொத்தமா கலந்து அந்த மூணு ஆயத்தையும் ஓதுவாங்களாம். தேனை பற்றி அல்லாஹ் குர்ஆன்ல சொன்னான் இல்லையா, ஃபீஹி ஷிஃபாஉல் லின்னாஸ், அந்த ஆயத்தையும் ஓதுவாங்களாம். ஜெய்தூனை பத்தி அல்லாஹ் சொன்னான் இல்லையா, மின் ஷஜரத்தின் முபாரக்கத்தின் ஜெய்தூனான் அல்லாஹ் சொன்னானே, அந்த ஆயத்தையும் ஓதுவாங்களாம். தண்ணீரை பத்தி அல்லாஹ் சொன்னான் இல்லையா, வஅன்ஸல்னா மினஸ் ஸமாஇ மாஅன் முபாரக்கா, உங்களுக்கு பரக்கத்தான தண்ணீரை தந்தோங்கிறான் இல்லையா, அந்த மூணு ஆயத்தையும் ஓதி அந்த மூணையும் கலந்து குடிங்க, அல்லாஹ் ஷிஃபாவை தருவான்னு சொல்லுவாங்க. அருமையானவர்களே, சையதுனா அவுஃப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அவர்களை பற்றி அப்படி வரலாற்றிலே வருகிறது. தேனை பொறுத்தவரையிலே பசி தூண்டி, மலம் இளக்கி, சத்தூட்டி, நிறைய அதை பத்தி சொல்றாங்க. தேனை பொறுத்தவரையில் அதில் இருக்கக்கூடிய ஆற்றல் இருக்கிறதே மனிதனுக்கு பசியை தூண்டக்கூடியது, பசியை தூண்டக்கூடிய ஒரு ஆரோக்கியத்தினுடைய அறிகுறி அது. நல்ல பசி வருதுன்னு சொன்னா ஒரு ஆளுக்கு ஆரோக்கியத்தினுடைய அறிகுறி. அதனால பசியை தூண்டுவதிலே தேன் நிலையான ஒரு உன்னதமானதாக இருக்கிறது. ரத்தத்தை சுத்தம் செய்வதிலே, ஒரு மனிதனுடைய ரத்தத்தை சுத்தம் செய்வதிலே தேன் முன்னணியான ஒரு நிலையாக இருக்கிறது. அதே போல் ஒரு மனிதனுக்கு மலம் இழக்கக்கூடிய, அவனுக்கு கழிய வேண்டிய உடலிலிருந்து செல்ல வேண்டிய அந்த கழிவுகளை நீக்குவதிலே தேனினுடைய பங்கு மிக உன்னதமானது. அதே போல் சத்தூட்டக்கூடியது, உடலுக்கு வலுவூட்டக்கூடியதில் ஆரோக்கியத்தை தருவதிலேயும் தேன் என்பது முன்னணியாக இருக்கிறது. அதிலேயும் குறிப்பாக இருதயம் சம்பந்தப்பட்ட, குறிப்பா இருதய பலகீனம் உள்ளவர்கள் தேனை உபயோகிக்கணும்னு சொல்றாங்க.
மனசு பலகீனமா இருக்கிற ஆட்கள் எல்லாம் இருதய பலகீனம் குறிப்பா இருந்தாங்கன்னு சொன்னா ஒரு கடும் செய்தியை தாங்க முடியாது. அப்படிப்பட்ட இதய பலகீனம் உள்ளவர்கள் எல்லாம் தேனை அதிகம் பயன்படுத்த வேண்டும். அதே போல் கடுமையான சளியை நீக்குவதிலே தேன் முன்னணியானதாக இருக்கிறது. முதுமையானவர்களுக்கும் அவர்களுக்கு வரக்கூடிய இயலாமை, தங்களுக்கு சில விஷயங்களை தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு நிலை, இவைகளுக்கெல்லாம் தேன் என்பது பயன்பாடுள்ளதாக ஆய்வாளர்கள் எழுதுகிறார். ஏன் குழந்தைகளுடைய நோய்க்கும் கூட தேன் முக்கியமானதுன்னு எழுதுகிறார். குழந்தைகளுடைய அந்த நோய் இருக்கிறதே, அந்த நோய்களை நீக்குவதிலையும் கூட தேன் முன்னணியா நல்ல தேனா இருக்கணும், அது முக்கியம். அது மாதிரி உடலுடைய சூட்டை தணிக்க வேண்டும். உலகத்துல ஒரு ஒரு சொட்டு தேனை யாராலும் தயாரிக்க முடியாது. ஆனால் ஒரு ஒரு கரண்டி தேனி தேன் உண்டாகணுமானா அதற்காக வேண்டி ரெண்டாயிரம் மலர்களிலிருந்து தேனி அதனுடைய உணவை எடுத்துட்டு வருதான். ஒரு கரண்டி தேனி நம்மளால ஒரு சொட்டு தேனை கூட தயாரிக்கும். ஆற்றல் உள்ளவன், வலிமை உள்ளவன், சக்தி உள்ளவன், படைப்பினங்களில் சேர்ந்தவன் ஒரு சொட்டு தேனை கூட தயாரிக்கும். இதையா கலப்படம் பண்ணி தேனை விற்கிறதுன்னு தெரியுமே தவிர தேனை உலகத்தில் உருவாக்கக்கூடிய ஆற்றல் என்பது உலகத்தில் யாருக்கும் வழங்கப்படவில்லை. அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட ஒரு நிலையை ஏற்படுத்தியிருக்கிறான். ஆஸ்திரேலியாவினுடைய ஒரு பெரிய அறிஞர் நாற்பது வருஷமா அவர் செய்த ஆய்வு தேனை பற்றி, இந்த தேனியை பற்றி ஆய்வு செய்திருக்கிறார். அதிலையும் குறிப்பாக தேனியினுடைய வாழ்வு முறை என்ன, அதனுடைய மொழி என்ன, எப்படி அது பரிமாணிக்கிறது என்பதை பற்றி ஆய்வு செய்து நிறைய தகவல்களை அந்த ஆசிரியர் அறிஞர் குர்ஆனுடைய இந்த தேனியை பற்றி அல்லாஹ் ஆய்வு செய்யும்படி சொல்கிறான் என்று சொல்லி நாற்பது வருஷ காலம் அதை பற்றி ஆய்விலேயே தன்னை கழித்திருக்கிறார். அவர் சொல்றாரு, வேவு தேனீக்கள் இருக்குதான், தேனீக்கள்ல வேவு தேனீக்கள், இதுதான் போய் எங்க வந்து இந்த தேன் கூட்டில் இருக்கக்கூடிய இந்த தேன்கள்லாம் இது எங்க போய் தேனை எடுக்கணும், அதை எடுக்க வேண்டிய அந்த எந்த மலர்கள் இருந்து எடுத்துட்டு வரணும், அது எவ்வளவு தூரம் இருக்குது, அதை போய் தெரிஞ்சிட்டு வந்து அந்த வேவு தேனீக்கள் வந்து சொல்லுமா. அதை சொன்ன உடனே ரெண்டு வகையான நடனம் ஆடுமா, ரெண்டு வகையான டான்ஸ் ஆடும். அந்த ரெண்டு வகையான நடனம், ஒரு நடனம் என்னன்னு சொன்னா அந்த மலரில் இருக்கும் திசை எது, எந்த மலர், அந்த மலர் எந்த திசையில் இருக்குது என்பதை காட்டுவதற்கு ஒரு நடனம், இன்னொன்னு எவ்வளவு தூரம் இருக்குது. இந்த ரெண்டு நடத்து நடனத்தையும் ஆடின உடனே இருக்கக்கூடிய அந்த தேனீக்கள் எல்லாம் அதே மாதிரி டான்ஸ் அதுவும் ஆடுமா. நாங்க விளங்கிக்கிட்டோம்னு அர்த்தம், நாங்க விளங்கிக்கிட்டோம் என்பதை புரியக்கூடிய நிலையிலே இருக்கக்கூடியவைகள் அவ்வாறு நடமாடி காட்டும். அதற்கு பிறகு அந்த மலரை தேடி செல்லும், அதே போல் அந்த திசையை சென்று சரியாக துல்லியமாக தேனை எடுத்து வருவதிலே உன்னதமானதுன்னு சொல்றான். தேனீக்களை பொறுத்தவரையிலே அதனுடைய இன வேறுபாடு, அது மாதிரி அதனுடைய இட வேறுபாடு, இடத்தினுடைய வேறுபாடு, மலரினுடைய வேறுபாடு, அதனுடைய மலர் எந்த மலர்ல இருந்து எடுத்துட்டு வருதோ அந்த மலரினுடைய வேறுபாடினால் தேனீக்கள் பல இனம் இருக்கிறது. அந்த இனத்தினுடைய வேறுபாடினால் இடத்தினுடைய வேறுபாடினாலும் தேனினுடைய நிறத்திலே அதேபோல் அதனுடைய குணங்களிலே மாறுபாடு இருக்குதுன்னு சொல்றாங்க. மலைகளில் இருந்து எடுக்கக்கூடிய அந்த தேன் இருக்கிறது, அதனுடைய நிலை வேறு. மலை தேன்கிறாங்க இல்லையா, கொம்பு தேன், மலை தேன், எத்தனையோ வகையான தேன்கள் இருக்கிறது. தேனை எப்படி பிரிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அந்த தேனியினுடைய நிறத்தையும் குணத்தையும், அது அதாவது அதனுடைய இன வேறுபாடு, இடத்தினுடைய வேறுபாடு, மலரினுடைய வேறுபாடு, இது அடிப்படை வச்சு தேனினுடைய நிறமும் அதனுடைய தன்மைகளும் மாறுபடும் என்று சொல்கிறார். அருமையானவர்களே, தேனினுடைய கூடுகளை பற்றி அல்லாஹு தாலா புயூத்துங்கிற வார்த்தையை சொல்கிறான். குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா தேனி சொல்லும் பொழுது புயூத், வீடுகள் என்று சொல்கிறான். இந்த வீடுகள் ஒரு அதையும் பன்மையாக தான் அல்லாஹ் சொல்றான். நான் சொன்ன மாதிரி ஒரே வீட்டிலே ஏராளமான ஆயிரக்கணக்கானவைகள் குடியிருக்கக்கூடிய தன்மை கொண்ட நிலையில் இது அமைந்திருக்கிற காரணத்தினால். அது மாதிரி உலகத்துல எதுவெல்லாம் ஆக உயர்ந்ததோ அதெல்லாம் அல்லாஹ் தஆலா சாதாரணமானதிலிருந்து உண்டாக்குறான். படைப்பினங்கள்லேயே ரொம்ப சிறந்தவங்க யாருங்க? யாருங்க? நம்ம தான். யாரு? மனிதர்கள். ஆனா மனிதன் அல்லாஹ் தஆலா உற்பத்தி செய்யறது இருக்குது குலிக்க மிம்மாயின் தாஃபிக், அற்பமான ஒரு தண்ணியில இருந்து வெளியே வந்தா குளிக்கிறது வருது. அந்த தண்ணியிலிருந்து அல்லாஹ் தஆலா உலகத்திலேயே அஷ்ரஃபுல் ஹல்கான படைப்பினங்களில் ஆக சிறந்த படைப்பை அல்லாஹ் வைத்திருக்கிறான். அதே போல் துணிகளிலேயே ரொம்ப உயர்ந்த துணி பொம்பளை கேட்கணும், எந்த துணியா? சுபஹானல்லாஹ், பட்டு துணி. அந்த அசல் பட்டு இருக்கிறதே அது உருவாகிறது தேனியினுடைய எச்சத்தில் இருந்து. தேனியினுடைய எச்சத்தில் இருந்து ஆக உலகத்தில் எதுவெல்லாம் உயர்ந்ததோ அதையெல்லாம் அல்லாஹு தாலா சாதாரணமான ஒன்றிலிருந்து தருகிறான். படைப்பினங்களை, மனிதர்களை அல்லாஹு தாலா அற்பமான இந்த இந்திரியத்தில் இருந்து அல்லாஹு தாலா படைக்கிறான். அதே போல் தேன் என்பது அவ்வளவு உயர்ந்தது. தேன் என்பது உலகத்திலேயே அது ஷிஃபா, அது மருந்து, அது உணவு, பல்வேறு நிலை குறித்து அல்லாஹுடைய ரசூல் அதை சொன்னார்கள். ஆனால் அந்த தேன் இருக்கிறதே ஒரு தேனியினுடைய எச்சத்தில் அல்லாஹ் வைத்திருக்கிறான். ஒரு தேன் இருக்கிறது நேரம் எடுத்துட்டு வந்து அப்படியே நமக்கு தராது. அது விழுங்கி அதனுடைய பையில் அதனுடைய நிலை சேர்கிறது. அது கூட்டுக்குள்ள போகும் பொழுது அங்கிருந்து வரக்கூடிய அந்த நிலைப்பாடு அந்த கூட்டிலே அது அப்படி இறங்குகிறது. ஆக தேனியினுடைய எச்சம் கலந்து வரக்கூடிய அதுதான் தேனாக நமக்கு அமைந்திருக்கிறது. பட்டும் சரி தேனும் சரி அதனுடைய எச்சங்களிலிருந்து வரக்கூடியதுதான். அருமையானவர்களே, அல்லாஹு தாலா அவனுடைய குதிரத்தையும் அவனுடைய ஆற்றலையும் வெளிப்படுத்தி காட்டக்கூடியதிலே தேனியினுடைய பங்களிப்பு மிக உன்னதமானது என்று நமக்கு சொல்கிறார். மனிதனுக்கு பல வகைகளில் பயன்பாடு உள்ளதாக குர்ஆன் ஷரீஃப் அதை சொல்லி காண்பிக்கிறது. நாம் ஆரோக்கியத்திற்கும் உடல் வலிமைக்கும் பல்வேறு நன்மையான காரியங்களுக்கும் நல்ல தேனை பயன்படுத்துவது என்பதை குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு வலியுறுத்தி சொல்கிறது. சாலிஹின்களும் சஹாபாக்களும் பயன்படுத்திய ஒன்றாகவும் அமைந்திருக்கிறது. அல்லாஹ் நம் எல்லோருக்கும் பூரணமான ஆஃபியத்தை தந்தருள்வானாக. ஒன்றுபட்டு செயல்படக்கூடிய உயர்ந்த தன்மைகளை அல்லாஹ் தந்தருள்வானாக. நம்மை கொண்டு அல்லாஹு தாலா சமூகத்திற்கு பயனுள்ளவர்களாக அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. மூமின்களுக்கு உதாரணம் தேனீக்கு உதாரணம் என்று சொன்னார்களே, அப்படிப்பட்ட மூமின்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி.